நான் ஒரு தொழிற்சங்க நிர்வாகி, பொதுநலத் தொண்டன்,
பேரு
தீவா சிங்கார அரங்கம் பகுத்தறிவு கவிஞர். நான் திருமங்கலம் பகுதியிலே வாழ்ந்து வருகிறேன், பொது தொண்டாற்றி வருகிறேன். அறிவுக்கும் பகுத்தறிவுக்கும் உள்ள வேறுபாடுகள், அதனுடைய நிலைமைகள், உலகத்திலே தலைவர்கள் பாராட்டிய அந்த விவரங்களை மக்களுக்கும் நம்மளுடைய மதத்திற்கும் உள்ள நிலைமைகளை விளக்கும்படி உங்களை பாசத்தோடு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பகுத்தறிந்தால்தான் அதற்கு பேரே அறிவு. கிடைக்கிற செய்திகளையெல்லாம் அப்படியே விழுங்கிவிட்டால் அதற்கு பேர் அறிவும் அல்ல, அது பகுத்தறிவும் அல்ல. கிடைக்கிற செய்திகளையெல்லாம் சேகரிப்பதற்கு மனிதனுக்கு அறிவே தேவையில்லை, அதுக்கு கம்ப்யூட்டர் போதும் இல்லையா? கம்ப்யூட்டரில் தேவையான செய்திகளை தொகுத்து வைத்துக் கொள்ளலாம். அது தகவல் சேகரிப்பு. செய்தி செய்திகளை சேகரிப்பது அறிவாகாது. செய்திகளை பகுத்து ஆராய்வதற்கு பேர்தான் அறிவு. ஆகவே இந்த பகுத்தாய்ந்து முடிவுகளை எடுக்குமாறு திருமறையிலே பல வசனங்கள் இருக்கின்றன, பல வசனங்கள் இருக்கின்றன. இந்த திருக்குரானையே நீ ஆராய்ந்து பார். குரானில் ஒரு வசனம் இருக்கு. இந்த திருக்குரான் இறைவனுடைய வாக்கா இல்லையா ஆராய்ந்து பார். அப்படியே நம்பிக்கிறாத, கடவுள் சொன்னாங்கிறதுக்காக அப்படியே ஒன்று நம்பிக்கிறாத, ஆய்ந்து பார். எப்படி ஆய்வது என்று குரானே ஒரு பாயிண்டே எடுத்துறது. ஒரு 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 விஷயத்தை எடுத்து கொடுத்து இந்த அடிப்படையில் ஆராய்ஞ்சு பார், இது கடவுள் வாக்கா இல்லையா என்று. நான் என்னுடைய கேள்வியில் பதிலில் சொன்னேன். இந்த திருமறை இறைவன் அல்லாத வேறு எவரிடமிருந்தும் வந்திருந்தால் இவற்றில் நீங்கள் ஏராளமான முரண்பாடுகளை காண்பீர்கள். இவற்றில் ஏராளமான முரண்பாடுகளை நீங்கள் காண்பீர்கள். அப்போ குரான் சொல்லுது, முரண்பாடு இருக்கான்னு பார். முரண்பாடு இருந்தால் இது கடவுள் வார்த்தை இல்லைன்னு ஒதுக்கிடு. சேலஞ்ச், குரான் சேலஞ்ச் பண்ணுது. இது நான் சொல்லியிருக்கேன் உனக்கு, இது என்னுடைய வார்த்தை, இது என்னுடைய வார்த்தையா மனிதனுடைய வார்த்தையா என்று கண்டுபிடிப்பதற்கு நானே உனக்கு ஒரு டெஸ்ட்டையும் சொல்லித்தரேன். நானே உனக்கு ஒரு லிட்மஸ் டெஸ்ட், நானே உனக்கு ஒரு டெஸ்ட்டையும் சொல்லித்தரேன். இந்த டெஸ்ட்டை பயன்படுத்தி இது கடவுள் வாக்கா இல்லையா என்பதை நீ புரிந்து கொள். அந்த டெஸ்ட் என்ன? இதில் முரண்பாடு இருக்கிறதா என்று பார். ஒரு கருத்து இன்னொரு கருத்தோடு முரண்படுகிறதா என்று பார். ஒரு தகவல் இன்னொரு தகவலோடு முரண்படுகிறதா என்று பார். இந்த குரான் இருபத்தி மூணு ஆண்டு கால இடைவெளியில் அருளப்பட்டது. ஒரே மூச்சில் வந்ததில்லை, ஒரு குறிப்பிட்ட சில நாட்களில் எழுதி முடிக்கப்பட்டதல்ல. இருபத்தி மூணு ஆண்டு கால இடைவெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக நபிகள் நாயகத்திற்கு அருளப்பட்டது. பல்வேறு சந்தர்ப்பங்களில், அவர் அமைதியாக இருந்த காலகட்டத்தில், போர்க்காலகட்டத்தில், அவர் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில், ஆட்சியில் இல்லாத காலகட்டத்தில், துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த காலத்தில், அவர் ஆட்சியாளராக இருந்த காலத்தில், இப்படி பல்வேறு சூழ்நிலைகள்.
இப்படி பல்வேறு சூழ்நிலைகளில் இருபத்தி மூணு ஆண்டு கால இடைவெளியில் அருளப்பட்டிருந்தாலும் ஒரு தகவல் இன்னொரு தகவலோடு மோதுவதில்லை, ஒரு கருத்து இன்னொரு கருத்தோடு மோதுவதில்லை. இதுவே இறைவாக்கு என்பதற்கான சான்று. ஆக இதுக்கு பேர் பகுத்தறிவு. அடுத்தபடியாக ஒவ்வொன்றையும் குர்ஆன் சொல்லுது. இந்த மாதிரி கடவுள் ஒருவரா ஒன்றுக்கு மேற்பட்டவனா? குர்ஆன் வாதத்தை வைக்குது. சிக்கந்தர் பேசி காட்டினார். ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருந்திருப்பின் ஒரு கடவுள் இன்னொரு கடவுளை மேலோங்குவதற்கு முயற்சிப்பார். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒழுங்கமைப்பு சீர்குலைந்து போய்விடும். ரெண்டு கடவுள் இருந்தால் என்ன ஆகும்? மோதல். இந்த பிரபஞ்சம் ஒழுங்காக செயல்படுமா? எப்படி ரெண்டு ஹெட்மாஸ்டர் இருந்தால் பள்ளிக்கூடம் செயல்படாதோ, அதே போல ரெண்டு உலகத்திற்கு ரெண்டு தலைவர்கள் இருந்தால் இந்த உலகம் செயல்படாது. ஆனால் செயல் ஒழுங்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எந்த குழப்பமும் இல்லாமல் சூரியன் அதன் பாதையில் போய்கொண்டிருக்கிறது, நிலவு அதன் பாதையில் போய்கொண்டிருக்கிறது, நட்சத்திரங்கள் அதன் பாதையில் போய்கொண்டிருக்கின்றன. பிரபஞ்சத்தில் எங்குமே குழப்பம் இல்லை. அதிலிருந்து என்ன தெரிவது என்ன? இறைவன் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான். ஆக இதுதான் பகுத்தறிவு. யோசித்து பார். சொல்லுகிறது திருமறை, பூமியிலே சுற்றித் திரிந்து பார். குல் சீரு ஃபில் அர்லி ஃபன்துர் கைஃப கான ஆக்கிபத்துல் முகத்திபீன். பூமியிலே சுற்றித் திரிந்து பார், இதற்கு முன் சென்ற பொய்யர்களுடைய முடிவு என்னவாயிற்று என்று பார். இறைவன் படைப்பினங்களை எப்படி உருவாக்கினான் என்று பார். ஆக இன்னும் ஒரு நாட்டுக்கு சுற்றுப்பயணமாக போனால் அங்கே உள்ள அம்யூஸ்மெண்ட் பார்க்கை பார்த்துட்டு இங்கே வந்துடா, திருப்பி வந்துடாத. அங்கே உள்ள கேளிக்கை தலங்களை மட்டும் பார்த்து விட்டு வந்து விடாதே. அந்த நாட்டிலே ஆட்சி புரிந்தவன் யார், அவனுடைய எழுச்சிக்கு காரணம் என்ன, அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்ன, இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார். சும்மா சுற்றி பார்த்துட்டு வந்துடாத. டேப் ரெக்கார்டரையும் சென்ட் பாட்டிலையும் வாங்கிட்டு திரும்பிடாத. இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார். ஆக எதையுமே ஆய்வு கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். சிந்தித்துப்பார் சிந்தித்துப்பார் என்று சொல்லக்கூடிய வசனங்கள் திருமறையிலே இருநூத்தி ஐம்பது வசனங்கள் இருக்கின்றன. இருநூத்தி ஐம்பது வசனங்கள். ஆய்ந்து பார், சிந்தித்து பார். இறைவனே சவால் விடுகிறான், என்னுடைய படைப்புகளை பார், என்னுடைய படைப்புகளில் ஏதாவது குறை இருக்கிறதா உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா பார். Can you see any flaws in my creation? ஏதாவது குற்றம் இருக்கா பார். இதுதான் பகுத்தறிவு. ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகளை எழுப்பி ஆராய்வதற்கு பேர் பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவை கொள்ளும்படியாக இஸ்லாம் மனிதனை தூண்டுகிறது.